இறையேசுவில் அன்பு உள்ளங்களே, இன்றைக்கு தூய ஆவியானவரும் இறை வார்த்தையும் பற்றி கேட்போவாங்க. தூய ஆவியானவர் கேட்கின்ற ஒவ்வொருவரையும் இன்னும் ஆழத்தில் அழைத்து செல்கின்றார். பல பேரும் என்னிடம் ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க, சிஸ்டர், இந்த டாக் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அபிஷேகமாக இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் இதை கேட்கின்ற வேளையிலே நாங்கள் தூய ஆவியினால நிரம்பப்படுகின்றோம். எங்களுடைய உள்ளத்தை தொடுகின்ற வார்த்தைகளாக ஆவியானவர் தருகின்றார் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் சொல்கின்றார்கள். எனவே நீங்கள் இன்னும் அநேக பேருக்கு இந்த யூடியூப்பு சேனலை பகருங்க. பகர்ந்து அவர்களும் பலன் அடையட்டும். வாங்க நம்ம கேட்போம். தூய ஆவியானவரும் இறை வார்த்தையும் பற்றி இன்னும் நம்ம கேட்கப் போகின்றோம். வாங்க. தூய ஆவியானவரும் இறை வார்த்தையும். தூய ஆவி பேசும்போது உள்ள இறை வார்த்தை, இறை வார்த்தை நமது ஆவிக்கு உணவாக மாறுகிறது. இறை வார்த்தை நமது மனதிற்கும் உடலுக்கும் மருந்தாக மாறுகிறது. இறை வார்த்தை நமது வாழ்வில் உள்ள இருளை கிழித்து கொண்டு செல்லும். இறை வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாக மாறுகிறது. இறை வார்த்தை நமது வாழ்வின் வளர்நிலையை காண்பதற்கான திறவுகோலாகிறது. தூய ஆவியும் இறை வார்த்தையும் இணைந்து செயலாற்றுகிறது. தொடக்க நூல் 1ஆம் அதிகாரம் 2-3 வசனங்கள். மண்ணுலகு உருவற்று வெறுமையாக இருந்தது. ஆழத்தின் மீது இருள் பரவி இருந்தது. நீர்த்திரளின் மீது கடவுளின் ஆவி அசைந்தாடிக் கொண்டிருந்தது. அப்பொழுது கடவுள் ஒளி தோன்றுக என்றார். ஒளி தோன்றிற்று. இப்படியாக உலகம் உண்டானது. லூக்கா 1ஆம் அதிகாரம் 28-35 வரை உள்ள இறைவசனத்தை வாசிக்கின்ற போது நாம் பார்க்கிறோம், தூய ஆவியும் வார்த்தையும் மரியாவிடம் வந்து தங்கினர். எனவே மரியா ஆண்டவரின் தாயானார். லூக்கா 1ஆம் அதிகாரம் 43வது வசனத்துல இதை பார்க்கின்றோம். பேதுரு இயேசுவின் போதனைகளை தனக்குள் பெற்றிருந்தார். ஆனால் தூய ஆவி அவரை ஆட்கொண்ட பிறகே உள்ளொளி பெற்று இதயங்களை மாற்றக்கூடிய வார்த்தையை வல்லமையோடு போதிக்க தொடங்கினார்.
பவுல் பழைய ஏற்பாட்டை நன்கு அறிந்திருந்தார். ஆனால் தூய ஆவியால் அவர் நிரப்பப்பட்ட பிறகே வார்த்தையின் உண்மை பொருளை அவர் உணர்ந்தார். உடனே தொழுகை கூடங்களில் அவர் இயேசுவை அறிவிக்க தொடங்கினார். இன்னுமாக கடவுளின் வார்த்தை உங்கள் உள்ளத்தை உறுதிப்படுத்தும். கடவுளுடைய வார்த்தை உங்கள் ஆன்மாவை திடப்படுத்தும். கடவுளின் வார்த்தை உங்கள் ஆவியை திடப்படுத்தும். கடவுளின் வார்த்தை உங்கள் உடலை வலுப்படுத்தும். கடவுளின் வார்த்தை உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்தும். ரோமையர் 10வது திருப்பாடல் 119வது அதிகாரம் 103வது வசனம் கூறுகிறது, உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை, என் வாய்க்கு தேனினும் இனிமையானவை. அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும். கிறிஸ்துவை பற்றிய செய்தியை அறிவித்தால்தான் கேட்க வாய்ப்புண்டு என்று ரோமையர் 10வது அதிகாரம் 17வது வசனம் கூறுகிறது. தூய ஆவியார் பேசும்போது நம் இதயத்தில் நம்பிக்கை உண்டாகும். நம் வாழ்விலே சுத்தப்படுத்துதல் நடைபெறும். அவர் இறைவார்த்தையை நம் ஆவியிலே பதிய வைக்கிறார். கடவுளை பற்றிய அறிவில் நாம் வளர்கிறோம். தூய ஆவியானவர் 4 காரியங்களுக்காக நம்மோடு பேசுகிறார். ஒன்று, தூய ஆவியானவர் பேசுவது கடவுளை பற்றிய அறிவில் வளர பேசுகிறார். இரண்டாவதாக தூய ஆவியானவர் நம்மோடு பேசுவது நம்பிக்கையில் வளர பேசுகிறார். மூன்றாவதாக தூய ஆவியானவர் பேசுவது தூய்மையாக்கப்பட நம்மோடு பேசுகிறார். நான்காவதாக கீழ்ப்படிய தூய ஆவியானவர் நம்மோடு பேசுகிறார். நீதிமொழி 4வது அதிகாரம் 22வது வசனம் கூறுகிறது, அவருடைய வார்த்தையை தேடி பெறுவோருக்கு அவை உயிரளிக்கும். அனுதினமும் தூய ஆவியால் நீங்கள் நிரப்பப்படும் போது இறை வார்த்தை உங்களுக்கு வாழ்வாக மாறும். அப்போது ஆண்டவர் தருகிற வல்லமையாலும் வலிமையாலும் அவருடைய வாக்குறுதிகள் நிறைவேறும். இறை வார்த்தையை வாசிக்க நீங்கள் நேரம் செலவிடும்போது அது விரைவாக வெளிப்படும். தூய ஆவி உங்களிடம் பேசுவதை நீங்கள் உணர்வீர்கள்.
உம் சொற்களை பற்றிய விளக்கம் ஒளி தருகின்றது, அது பேதைகளுக்கு நுண்ணறிவு புகட்டுகிறது என்று திருப்பாடல் 119வது அதிகாரம் 130வது வசனம் கூறுகிறது. என் காலடிக்கு உன் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே என்று 119வது அதிகாரம் திருப்பாடல் 105வது வசனம் கூறுகிறது. இறை வார்த்தை உங்கள் உடலுக்கு உணவாயிருக்கிறது, உங்கள் ஆன்மாவுக்கு பாலமாயிருக்கிறது, போருக்குரிய வாளாயிருக்கிறது. உங்கள் அசுத்தங்களை உங்களுக்கு காட்டுகிற கண்ணாடியாக இறை வார்த்தை அமைகிறது. நீங்கள் திருவிவிலியத்தை ஒழுங்கு கிரமமாக படிக்க வேண்டும். நீங்கள் தொடக்க நூல் தொடங்கி திருவெளிப்பாடு வரை படிக்க வேண்டும். அனுதினமும் 5 அல்லது 6 அத்தியாயங்கள் அதிகாரம் படிப்பது திருவிவிலியம் முழுவதும் ஒரு வருடத்தில் வாசித்து முடிக்க ஏதுவாகும். நீங்கள் முழு விவிலியத்தையும் திரும்ப திரும்ப வாசிப்பது முக்கியமாகும். இறைவார்த்தையை வாசித்து கொண்டிருக்கும் போது தூய ஆவியானவர் எழுச்சியை உண்டாக்கி உங்களோடு பேசுவார். நீங்கள் இறைவார்த்தையை வாசிக்கும் போது தூய ஆவியானவர் உங்களோடு பேசுவார். அந்த நேரத்திலே நீங்கள் அமைதியை உணர்வீர்கள் அல்லது உங்களுக்குள்ளே தூய ஆவியின் பிரசன்னத்தை உணர்வீர்கள். அப்போது வாசிப்பதை நிறுத்திவிட்டு ஆண்டவர் உங்களோடு பேசிய வார்த்தையை தியானியுங்கள். யாக்கோபு 1வது அதிகாரம் 21 கூறுகிறது, உங்கள் உள்ளத்தில் ஊற்றப்பட்ட வார்த்தையை பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுவே உங்களை மீட்க வல்லது. சில நேரம் இறை வார்த்தையோடு செலவழித்த பிறகு தொடர்ந்து வாசியுங்கள். சில சமயம் தூய ஆவியானவர் சில குறிப்பிட்ட பகுதிகளை வாசிக்கும்படியோ அல்லது சில குணாதிசயங்களை பற்றியோ வாசிக்க நம்மை தூண்டுவார். நாம் அப்பகுதிகளை வாசிக்க வேண்டும். அவர் உங்களுக்கு செல்ல வருவதை புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு விவிலியத்தை மறுபடியும் மறுபடியும் வரிசையாக வாசிக்க வேண்டும். விவிலியத்தை வாசிப்பது உங்களுக்குள்ளே ஒரு பாதுகாப்பை வளர்க்கும். விவிலியத்தை வாசிப்பது உங்களை தெளிவுபடுத்தும். விவிலியத்தை வாசிப்பது உங்களை தூய்மையாக்கும். விவிலியத்தை வாசிப்பது உங்களை கீழ்ப்படிய தூண்டும். விவிலியத்தை வாசிப்பது எதிர்நோக்கலும் நம்பிக்கையாலும் உங்களை நிரப்பும். இறை வார்த்தையை வாசியுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், ஜெபியுங்கள், மனப்பாடம் செய்யுங்கள். அதை உணவாக உட்கொண்டு அதனோடு பேசுங்கள். இறை வார்த்தையை தியானம் செய்வது உங்கள் மனதிற்கு புரிந்து கொள்ளுகிற அறிவை தரும்.
ஜெபிப்போமா? அப்படியே கண்களை மூடி, தூய ஆவியானவரே, எங்களுடைய துணையாளரே, இறை வார்த்தையை நாங்கள் வாசிக்கவும் அதை தியானிக்கவும் இறை வார்த்தையின்படி நடக்கவும் இறை வார்த்தையிலே நீர் பேசுவதை நாங்கள் கேட்கவும் இறை வார்த்தையானது எங்களுக்கு உள் ஆழத்தில் ஒளியை தரவும் எங்களுடைய வாழ்க்கையில் உள்ள இருளை மாற்றவும் ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்கின்ற கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். உங்க பிரசனமானது எங்களை ஆட்கொள்ளட்டும், ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும். ஆவியானவரே, எங்களை நீர் ஆட்கொண்டு அனலாக்கும். உங்க அன்பினால் எங்களை நிரப்பும், உங்களுடைய அன்பினால் எங்களை அலங்கரியும். தூயாவியானவரே, பரலோக அன்பினால் எங்களை அலங்கரியும், பரலோக மகிழ்ச்சியினால் எங்களை நிரப்பும், பரலோக பொறுமையினால் எங்களை நிரப்பும். எங்களுடைய உள்ள முழுவதும் மகிழ்ந்து களி கூறுவதாக. ஆமாண்டவரே, நாங்கள் இந்த உலக போக்கின்படி ஒழுகாது தூயாவியானவரே, இதை கேட்கின்ற வேளையிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பீராக. இதை கேட்கின்ற வேளையிலே ஒவ்வொரு பிள்ளைகளும் இதோ இறை வார்த்தையை வாசிக்கவும் ஆமாண்டவரே தூண்டுதலை கொடுப்பீராக. ஆமாண்டவரே, மனதில் இருக்கின்ற கசப்புக்கள், மனதில் இருக்கின்ற கீறல்கள் எல்லாம் இயேசு நாமத்தினால ஓடி போகட்டும். தூய ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இதை கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை நிரப்பீராக. நிரப்புங்கப்பா, அன்பில நிரப்புங்க, அன்பினால நிரப்புங்க, அன்பினால நிரப்புங்கப்பா. பரலோக அன்பு, பரலோக ஞானம் நிரப்புங்கப்பா, நிரப்புங்க, நிரப்புங்க. பிள்ளையோட சரீரத்தில் இருக்கின்ற எல்லா தீமைகளும் எல்லா வியாதிகளும் இயேசு நாமத்தினால கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். குணம் உண்டாகட்டும் இயேசுவின் காயங்களினால. இப்பொழுதே இறை வார்த்தையை வாசிக்கின்ற வேளையிலே குணத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பீராக. தந்தை, மகன், தூய ஆவியின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமீன்.